குட்டி குழந்தையா இவங்கள தமிழ் சினிமால நாம கொண்டாடணும். இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இவங்க தான் குட்டி நயன்தாரா பேசணும். இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இவங்க தான் குட்டி நயன்தாரா. இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இவங்க தான் குட்டி நயன்தாரா பேசுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I like to start off by saying a huge thank you to Karthik sir for giving me this character. Producer sir, thank you so much for having me in this movie, and Adi sir as well for being so supportive. This movie, okay, sorry. This movie is a super entertaining film with a very strong message in the end, and I'm sure you'll all love it. So yeah, please do support us, and thank you so much.
Sir, sir, left sir. Sir, left sir.
வந்துட்டு போயிட்டியா?
அம்மா.
காஷ்மீரா தானே இது?
தள்ளாதீங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க. பின்னாடி கொஞ்சம் தள்ளி போங்க. கொஞ்சம் வழி விட்டுருங்க.
Right, right. Right, right.
Ma'am, okay, ma'am. Ma'am, this side, ma'am, this side.
Okay, ma'am, this side, this side. Madam, right, madam.
One second, no?
மற்றவங்களாம் எத்தனை இருக்காங்க?
Yeah.
Here, here, ma'am.
தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
கொஞ்சம் போயிடு.
Ma'am, here, ma'am.
Ma'am, look here, ma'am.
Ma'am, this side, ma'am.
Ma'am, side. Ma'am, look here, ma'am.
போயிடுங்க, உள்ள போயிடுங்க, அப்படியே போயிடுங்க. அங்க இருக்கு பாருங்க சார், அங்க இருக்கு பாருங்க.
Check check check. நடிகை மதுவந்தி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். நடிகை காஷ்மீரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். பிடி சார் படத்தின் கதாநாயகன், இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தயாரிப்பாளர் Vels film international doctor Ishari K Ganesh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஸோ இந்த ஸ்டேஜ் போது அது என்ன செலிப்ரேஷன், எதுக்கான செலிப்ரேஷன் அப்படின்றதெல்லாம் ரிவீல் பண்றதுக்காக படத்தின் தயாரிப்பாளர் ஐசரி கே கணேஷ் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சின்ன சர்ப்ரைஸ். ஹிப்ஹாப் ஆதி அவர்களுடைய 25வது படம் பிடி சார். அதில் அவர் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு. அதனால் ஒரு சின்ன கேக் கட்டிங் பண்ணிட்டு இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸோ அதை தான் இந்த மேடையில நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
அடுத்தபடியாக படத்தின் ஸ்டண்ட் மாஸ்டர் மகேஷ் மேத்யூ அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பிடி சார், ஸோ இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இது வந்து யூஸ்வலாக வந்து லைக் ஒரு மூவி மாதிரி இல்லை. இது வந்து அதையும் தாண்டி ஒரு வேறுபட்டு ஒரு அவருக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்டு. ஸோ இதை ஒர்க் பண்ணும்போது லைக் அந்த மாதிரி மற்ற மூவியில் பண்ணுற மாதிரி மாசான ஒரு இது பண்ண வேண்டாம், லைக் ஃபுல்லாக லைவாகவே இருக்கணும்.
குருபியோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை. ஏன்னா நான் வந்து I'm sharing the stage with a fantastic educationist Thiru Ishari K. Ganesh ஐயா அவர்களோட. அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளாக எங்கள் ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்குது. But that is not the reason why I was cast in this film. இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள். அவர் தான் வந்து, அதாவது இது ஒரு மாயை ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்தில். மதுவந்தி நடிப்பாங்களா, அவ்வளோ பெரிய குடும்பமாச்சு, கேட்கலாமா, நடிப்பாங்களா, நடிப்பாங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை அவங்க அரசியலில் இருக்காங்களே, இல்லை அரசியலில் இருக்காங்களா, இல்லை இல்லை நடிக்கிறாங்களே, இந்த கன்ஃபியூஷன்லாம் ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும், கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 8-9 days of work that I did. மொத்த டீமுமே such a vibrant bunch of youngsters doing fantastic work. Karthik and his entire team, including the co-director Ram, எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அருமையாக அது நான் செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி, பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமாக அவ்வளோ மரியாதையாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லி கொடுத்த விதம் எங்களை எங்கள் ஸ்கோப்புக்கு. வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
சுட்டி குழந்தையா இவங்களை தமிழ் சினிமால நாம கொண்டாடணும். இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இவங்க தான் குட்டி நயன்தாரா பேச அழைக்கிறேன். மராட்டின்னு மல்டி லாங்குவேஜஸ்ல கலக்கிட்டு இருக்கக்கூடிய கார்ஜியஸ் ஆக்ட்ரஸ் காஷ்மீரா அவர்களை பேச அழைக்கிறேன். மராட்டின்னு மல்டி லாங்குவேஜஸ்ல கலக்கிட்டு இருக்கக்கூடிய கார்ஜியஸ் ஆக்ட்ரஸ் காஷ்மீரா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும்
Anikha வந்து அனிகாவை பொறுத்த வரைக்கும் ஊர்களில் இன்னும் தலையோட பொண்ணாக தான் நினச்சிட்டு இருக்காங்க. இவங்க தான் பொண்ணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு இருக்காங்க. இந்த படத்தில் அவங்க ஒரு ஒரு மெச்சூர்டான ஒரு விஷயத்த கையில் எடுத்து சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த படம் இன்னும் ஒரு பெரிய ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இப்படி ஒரு கேஸ்டிங் கொடுத்த ப்ரொடக்ஷன் சாருக்கு ரொம்ப நன்றி, ஐசரி கணேஷ் சாருக்கு. மதுவந்தி மேமும் பிரபு சாரும் வந்து டுவர்ட்ஸ் எண்டில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு காம்போ ஒன்று. ஸோ அதில் வந்து மேம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து
தரலாம்.
கேளுங்க, விடாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உட்காருங்கடா. நான் கேட்க வீடியோ
பின்னாடி வீடியோ ஓகேனா நம்ம போட்டோஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோ ஓகேவா? ஃப்ரண்ட்ல இருக்கவங்க கொஞ்சம் உட்காந்துட்டீங்கன்னா பின்னாடி வீடியோ கவர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். Excuse me sir, please. Okay, photos எடுத்துக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து தான் நம்ம ட்ரெய்லர் அண்ட் சாங், ஒரு படத்துல இருந்து சீன் ஒன்று பார்க்க இருக்கோம்.
ஆமாம். ஆஃப் அன் அவர் ஆகிடுது. ஒவ்வொருத்தரும் அடுத்த படம் வெயிட் பண்ணுவோம்.
Hi ma'am. Ma'am, இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். சரி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I like to start off by saying a huge thank you to Karthik sir for giving me this character. Producer sir, thank you so much for having me in this movie, and Adi sir as well for being so supportive. This movie, okay, sorry. This movie is a super entertaining film with a very strong message in the end, and I'm sure you'll all love it. So yeah, please do support us, and thank you so much.